நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 20 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. இலங்கைக்கு கிழக்கு புறம் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாக வர தொடங்கி இருக்கிறது. வலுவடைய போகும் காற்று சுழற்சி காரணமாக, தற்பொழுது வலுவடைந்து கொண்டிருக்கிற காற்று சுழற்சி காரணமாகவும் சற்று வடக்கு நோக்கி நகர்ந்திருக்கிற காரணத்தினாலும் தற்பொழுது மழைப்பொழிவு புதுச்சேரி மற்றும் கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நேரத்தில் டெல்டா உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் விடிய விடிய தூறலை கொடுத்து கொண்டிருந்த மழைப்பொழிவானது சற்று விலகி இருந்தாலும் இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இந்த திங்கட்கிழமை காலை நம்முடைய அறிக்கையில் அதிகாலையில் சற்று விலகி இருந்தாலும் காலையில் சற்று விலகி இருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு தொடக்கும். காற்று சுழற்சியானது நெருங்கி சற்று தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை போல கேரளாவிலே கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இது படிப்படியாக தீவிரமடைந்து ஒட்டுமொத்த கேரளாவிற்கு மீண்டும் ஒரு, அதாவது ஏற்கனவே வந்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு, பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவை விட ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கேரளாவிற்கு வரக்கூடிய 2 நாட்கள் கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு காலைக்கு மேல் கொடுக்க போகிறது. நேற்றைக்கே நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலையும் கன்னியாகுமரி மற்றும் பல்வேறு மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில உள் மாவட்டங்களில் மதியத்திற்கு பிறகு மேலும் தீவிரமடைந்த நிலையில மதுரை, மணப்பாறை மற்றும் பல்வேறு பகுதிகளில் திடீரென்று ஒரு கொட்டி தீர்த்த கனமழை பொழிவு மக்களை வியப்பில் ஆழ்த்தி இருந்த நிலையில பல்வேறு இடங்களை ஒதுக்கியும் இருக்கிறது. ஆக உசிலம்பட்டியில் கனமழை பொழிவு 2-3 முறை பொழிந்திருக்கிறது. ஆனால் ஆண்டிப்பட்டியில் மழை இல்லை என்ற ஒரு வேதனையும் இருக்கிறது. அதே போல பல்வேறு பகுதிகளில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, மேலும் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இன்னும் நிறைய இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் பெய்த இடங்களிலே கனமாக வலுவாக பொழியும் என்ற நீண்டகால அறிக்கைப்படி பலத்த மழையாக பெய்த இடத்தில் பொழிந்து வருகிறது. கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலே ஒத்தக்கால் மண்டபத்திலும் பெதப்பம்பட்டி மற்றும் பொள்ளாச்சி தெற்கெல்லாம் பலமுறை கனமழை பொழிவை பொழிந்திருக்கிற நிலையில இன்னும் உடுமலைப்பேட்டை அருகே இருக்கக்கூடிய கணபதி பாளையம், மேலும் பல்வேறு இடங்களில் இன்னும் மழை பொழிவு கிடைக்கவில்லை என்ற தகவல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்டிப்பாக அந்த இடங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். தற்பொழுது காற்று சுழற்சியானது வடகடலோரம் நெருங்கும் பொழுது மேற்கு காற்று வலுவாக தமிழ்நாட்டிலே நுழையும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து, அதாவது கேரளாவில் பெய்யக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவை இன்றைக்கு மதியம் நாளை எல்லாம் கொடுக்கும். இன்றைக்கு மதியத்திலிருந்து நாளை வரை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கனமாகவும் 23ஆம் தேதி சற்று கொஞ்சம் குறைவாகவும் இருந்தாலும் வரக்கூடிய 3 நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மலைப்பகுதிகளில் கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களிலும் இதுவரை ஒதுக்கியிருந்த இடத்திற்கும் ஒதுக்காத இடத்திற்கும், அதாவது பெய்த இடத்திற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க போகிறது. உள் மாவட்டங்களிலே ஒதுக்கி இருந்த இடத்திற்கும் பெய்த இடத்திற்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை இன்றிலிருந்து கொடுக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களில் ஓய்ந்திருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு காலை ஒரு 10-11 மணிக்கு மேல் மீண்டும் ஒரு மேக உற்பத்தியை ஏற்படுத்தி நல்ல ஒரு மழைப்பொழிவை மதிய மாலையிலே கொடுக்க போகிறது. அதே போல டெல்டாவை விட வடக்கு டெல்டா மற்றும் அதனை ஒட்டியிருக்கூடிய வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் கூட, பெங்களூரு, மைசூர் வரைக்கும் கூட நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையில் கொடுக்க இருக்கிறது. சென்னையில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை தற்பொழுது ஒரு தீவிரமில்லாத நிலை நீடித்தாலும் சென்னையோட தெற்கு பகுதி, அதாவது கோவளம் மற்றும் அது செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு போலவே இன்னும் பல பகுதிகளிலே வடகடலோர மாவட்டங்களில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்ட பகுதிகளில் கொடுக்க போகிறது. ஆகவே இனிமேல் வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் மழை தொடங்கி தொடரும். மதியத்திற்கு மேல் சற்று தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்திற்கும் மதிய மாலையில ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவு இந்த நிகழ்வு விலகும் வரை இருக்கிறது. 24ஆம் தேதி தான் தமிழ்நாட்டின் கரையை விட்டு விலகி செல்லும். 23ஆம் தேதி விலகும். 24ஆம் தேதி ஆந்திர கடலோரம் இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவே மழைப்பொழிவிற்கு இன்னும் 3 நாள் இருக்கிற காரணத்தினால வரக்கூடிய 3 நாள் மழைப்பொழிவு நமக்கும் பெய்யும், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் உங்களுக்கும் பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய 3 நாளில் பொழியும்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு குறிப்பாக நீலகிரி, வால்பாறை, தேனி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், அதாவது அந்த பக்கம் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட பகுதிகள், மேலும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றாலம், செங்கோட்டை பகுதி, அதே போல சதுரகிரி மலைப்பகுதி, வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட அந்த கேரள எல்லையோர கேரள பகுதி, அதாவது முல்லை பெரியாறு அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதி, தமிழர்கள் வாழக்கூடிய ஏலக்காய் சாகுபடி பகுதி, அதே போல இடுக்கி அணைக்கட்டு பகுதி, மூணாறு பகுதியிலெல்லாம் நிறைய ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இதை விட நீலகிரியோட மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர், பைக்காரா, அவலாஞ்சி இந்த பகுதிகள் அப்படியே குன்னூர் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை மேற்கு வட மேற்கு திசையிலிருந்து காற்று வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பொதுவாக இரு காற்று இணைவு என்பது தொடர்ச்சியாக ஒரு 2 நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய இடமாக மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள பகுதி இருக்கிறது என்பதையும், அதுலேயும் வட மேற்கு பகுதி, அதாவது இப்போ வால்பாறை இருக்குன்னா மேற்கு பகுதியை விட அதோட வடமேற்கு பகுதி, அதாவது பாலக்காட்டை நோக்கிய பகுதி, அதே போல அந்த முதுமலை உள்ளிட்ட மைசூரை நோக்கிய பகுதி, இந்த அதாவது வடமேற்கு நீலகிரி மாவட்ட பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவு கொஞ்சம் வலுவாக இருக்கும் என்று தெரிகிறது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே போல சென்னை, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், குறிப்பாக முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 24ஆம் தேதி வரை தொடர்ந்தாலும் 23ஆம் தேதி வரை சற்று தீவிரமாகவும், 22ஆம் தேதி வரை நல்ல ஒரு தீவிரமாகவும், அதாவது இன்று 20, நாளை 21, மறுதினம் 22 ஆகிய 3 நாட்கள் நல்ல ஒரு தீவிரமாக இருக்கும் என்பதனால குறைந்தபட்சம் ஒரு 3 நாட்களுக்கு மழையில் பெய்யாத இடங்களில் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பொறுமை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்வு விலகினாலும், புயலாக ரீமால் புயலாக விலகி ஒடிசா சென்றாலும் புதிய நிகழ்வாக காற்று சுழற்சி வரக்கூடிய 28, 29 தேதிகளில் அரபிக்கடல் லட்சத்தீவு பகுதிகளில் உருவாகும். அதனைத் தொடர்ந்து வங்கக்கடல் மற்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழையை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த அதே மே 31 அல்லது நாம் அறிவித்த 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்குள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தென்மேற்கு பருவமழையானது கேரளாவிலும் வலுவாக இருக்கும், தமிழ்நாட்டிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக பொழிந்தாலும் வலுவான நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் வலுவாக இருந்தாலும் சீரான ஒரு மழைப்பொழிவு பிற்பகுதியில் கொடுக்க இருக்கிறது. ஆகவே இதுவரை மழைப்பொழிவு கிடைக்கவில்லையே, இப்படித்தான் இந்த ஆண்டு இருக்குமோ என்ற மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த நிகழ்வு மட்டுமல்ல, நிகழ்வுகள் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு சிறப்பாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. கடலமைப்பு நல்ல ஒரு சாதக அமைப்பாக இருக்கிற காரணத்தினால தயவு செய்து பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.